Kayakalpa TV அன்பர்களுக்கு ஸ்ரீவில்லிபுத்தூர் வைத்தியநாதர் மூலிகை மருத்துவம் வைத்தியநாதர் குருகுலத்திலிருந்து வைத்தியர் ஆனந்த் பேசுகிறேன். வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்மளை சுற்றி சுற்றி இந்த மூலிகை இருக்குது. ஆனால் இது எதுக்கு, என்ன ஏது அப்படிங்கிறத வந்து இன்றைக்கி நிறையா பேர் தெரியாமலே இருக்கிறாங்க. இந்த மூலிகையோட பேர் வந்து தைவேலை, நல்வேலை, இரண்டு பேர் இருக்குது. ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒவ்வொரு பேர். இந்த நல்வேலை தைவேலையோட இலை ஒரு 20 இலையை எடுத்து அப்படியே கையில் வச்சு நெல் கசக்கிற மாதிரி கசக்குவாங்க. இப்படி கசக்கி அப்படி புழிஞ்சா உடனே சர சர சரன்னு சாறு நிறையா வரும். இது வந்து பக்கவாதம் வந்தவங்களுக்கு வந்து மிகவும் சிறப்பான மருந்து. சோக், தலையில் வந்து மூளையில் ரத்தம் உறையிறது, நரம்புகளில் ரத்தம் உறையிறது, நரம்பு வெடித்து ரத்தம் கசிகிறது. இதுக்கு பார்த்திங்கன்னா இந்த நல்வேலை தைவேலை சாறை காதில் ஊற்றணும். இரண்டு காதும் நிறையிற அளவுக்கு ஃபுல்லாக ஊற்றி அடைச்சி வச்சுட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து உடனடியாக இதில் வந்து ஒரு ரிலீஃப் கிடைக்கும். இப்போ நல்வேலை சாறு வந்து சோக் வந்தவங்களுக்கு ஊற்றுறதுக்கு முன்னால் அவங்களுக்கு வந்து நிறைய சந்தேகங்கள் இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு சர்க்கரை நோய் அப்படின்னா ஏதாவது ஒரு பிரச்சனைக்காக நம்ம டாக்டர்கிட்ட போய் செக் பண்ணுறதுக்காக போயிருப்போம். அன்னைக்கு தான் அவர் வந்து உங்களுக்கு சுகர் இருக்குங்க, பிளட்டில் சுகர் லெவல் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருப்பார். அதே மாதிரி ஒரு கிட்னி சார்ந்த ஒரு பிரச்சனை அப்படின்னா கால் வீக்கமாக இருக்கும். அப்போ நம்ம வந்து பிளட்டில் செக் பண்ணும்போது யூரியா கூட இருக்கும், யூரிக் ஆசிட் கூட இருக்கும், கிரியாட்டின் கூட இருக்கும். அப்போ தான் நமக்கு வந்து கிட்னி வந்து பழுதாயிருக்கு அப்படிங்கிறத அதை கண்டுபிடிக்கிறதுக்கே ஒரு 6 மாதம் அந்த மாதிரி டைம் எடுக்கும். அதே மாதிரி சுகரும் பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு இன்சிடெண்ட்டுக்காகத்தான் நம்ம போய் செக் பண்ணுறதுக்காக போயிருப்போம். ஒரு கேன்சர் அப்படின்னு பார்த்தா அதெல்லாம் நிறைய ஆராய்ச்சிக்கு அப்புறம் தான் கேன்சர் இருக்குன்னே சொல்லுவாங்க. சோக் வந்து அப்படி கிடையாது. மூளையில் ஒரு நரம்பில் பிரச்சனை நமக்கு சோக் ஆகுது அப்படின்னா வித்தின் 10 நிமிஷத்தில் ரைட் சைடு விழுந்துடும். லெஃப்ட் சைடு மூளையில் பிரச்சனை வந்துருச்சு அப்படின்னா ரைட் சைடு கம்ப்ளீட்டாக விழுந்துடும். ரைட் சைடு மூளையில் பிரச்சனை வந்துச்சு அப்படின்னா லெஃப்ட் சைடு விழுந்துடும். அப்போ உங்களுக்கு வாதம் வந்த பேஷண்ட் வந்து வித்தின் செகண்டில் நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். காலையில் வீட்டில் நல்லா இருந்தார், திடீர்னு பார்த்தா கை கால் வரல அப்படிம்பாங்க. அந்நேரம் நீங்கள் இந்த தைவேலை இலையை எடுத்து கசக்கி சாறு காதில் புழிஞ்சிங்க அப்படின்னா 10 நிமிஷத்தில் மீண்டும் சரியாக போயிடும். இதை வந்து நாங்கள் நூற்றுக்கணக்கான பேருக்கு நாங்களும் கொடுத்துருக்கோம். எங்களுக்கு தெரிஞ்ச வைத்தியர்கள்ட்ட சொல்லி அவங்களும் கொடுத்து அதனால நிறைய பேர் பலன் அடைஞ்சிருக்காங்க. இங்கே எங்கள் வைத்தியசாலையிலேயே ஒரு 2 வருஷத்துக்கு முன்னால் ஒரு இன்ஸ்பெக்டர் அவர் பார்த்தீங்கன்னா காலையில் முதல் நாள் நைட்டு வந்து அவங்க வேலை பார்க்குற இடத்துல ஏதோ ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனையில் மிகுந்த மன உளைச்சலில் இருந்திருக்காரு. காலையில் ஒரு 8 மணி பாத்ரூம் போய் குளிக்க போனவருக்கு கை வரல, ரைட் ஹேண்டு.
கைட்டை தூக்கி தலைக்கு தண்ணி ஊற்ற போயிருக்காரு, ஊற்ற முடியல. உடனே அவர், அவரோட ஒய்ஃபு, அவரோட பையன் 3 பேரும் வந்துட்டாங்க. எப்பயும் அவர் தான் பைக் ஓட்டிகிட்டு வருவார். அன்றைக்கி அவர் பையன் ஓட்டிகிட்டு வந்தார். என்னென்னு கேட்டேன், பார்த்தா கை கால் வரலையா அப்படின்னாங்க. உடனே உட்கார வச்சுட்டு காலையில் நேரம் ஒரு 8, 8:30 மணி தான் இருக்கும். நம்ம வைத்தியசாலையிலே நிறையா அந்த தைவள மூலிகைகள் இருக்குது. ஒரு 20 இலையை எடுத்து கசக்கி புழிஞ்சு அவர் காதில் ஊற்றணும். அது காதில் ஊற்றும் போது என்ன செய்யும் அப்படின்னா, ஒரு சேரில் உட்கார வச்சு 2 காதுலையும் அவருக்கு ஊற்றிட்டு அவர் பையனை ஒவ்வொரு காதையும் இந்த காதில் ஊற்றிட்டு ஒரு 10 செகண்டுக்குள்ளே இந்த காதில் ஊற்றணும். எப்பயுமே அப்படி ஊற்றுறது தான். ஏன்னா இந்த காதில் ஊற்றி நீங்கள் ஒரு 30 செகண்டு ஒரு நிமிஷம் ஆயிடுச்சுன்னா அடுத்த காதுக்கு ஊற்றவே விட மாட்டாங்க. உள்ளே வந்து அப்படி ஒரு வேலையை செய்யும் அது. அதனால் 10 செகண்டில் ஊற்றிட்டு கையை நான் அந்த பையனை வச்சு மூடிக்க சொல்லிட்டேன். கரெக்டாக ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் தான் இருக்கும். இந்த அவர் கை எந்த கை வராமல் இருந்துச்சோ அந்த கையை முதல்ல உதறினார், ரெண்டாவது காலை உதறினார். ஒரு 5 நிமிஷத்தில் எந்திரிச்சு பழைய மாதிரி நடக்க ஆரம்பிச்சிட்டார். இந்த நல்வேலை பார்த்திங்கன்னா நம்ம வீட்டை சுற்றி இருக்குது, ஆனால் அதனுடைய மகத்துவமும் அதனுடைய பயனும் நமக்கு வந்து தெரியவே இல்லை. அதே மாதிரி தலைவலி உள்ளவங்க, எனக்கு வந்து வருஷக்கணக்காக தலைவலி இருக்குது, தலைவலியே போகவே இல்லை, அந்த மாதிரி இருக்கிறவங்களும் இந்த நல்வேலை சாறை வந்து காதில் ஊற்றலாம். அவங்களுக்கும் தலைவலிக்கு வந்து ஒரு நிரந்தரமான தீர்வு. 5 வருஷம் 10 வருஷமாக இருந்த தலைவலி கூட ஊற்றுன ஒரு மணி நேரத்தில் தலைவலி போயிடும். அதுக்கப்புறம் லைஃப் லாங் அவங்களுக்கு வந்து தலைவலியே வராது. இது ஊற்றும் போது ஒரு சின்ன முறை இருக்குது. சோக்கு வந்தவங்களுக்கு வந்து நீங்கள் எனி டைம் ஊற்றலாம். அதே மாதிரி சாதாரணமாக தலைவலி, பீனிசம் அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் காதில் ஊற்றுறீங்க அப்படின்னா காலையில் குளிர்ந்த நேரத்தில் மேக்சிமம் 7 மணிக்கு முன்னால் நீங்கள் ஊற்றிடணும். அப்படி ஊற்றுறது வந்து அவங்களுக்கு வந்து அதை ரொம்ப உடலில் மிகப்பெரிய உபாதை ஏற்படாது. என்ன பண்ணும் அப்படின்னா தலைக்குள்ளே ஒரு அணுகுண்டை வச்சு வெடித்த மாதிரி டமார் அப்படி வெடித்தா எப்படி இருக்கும், அந்த மாதிரி மண்டை அப்படியே ஒரு பயங்கரமான வலியை அப்படி ஏற்படுத்திட்டு உடனே குறைஞ்சிரும். ஒன்றும் ரொம்ப நேரம்லாம் அந்த வலி இருக்காது. மிஞ்சி இருந்தால் ஒரு 30 செகண்டுக்கு இருக்கும். அதுக்கு காரணம் வந்து நம்ம தலையில் நரம்புகளில் எங்கெங்கே என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணுறதுக்கு அதில் இருக்கிற ஒரு ரியாக்ஷன் உள்ளே போய் அந்த வேலையை செய்யுது. அதனால் பயப்படலாம் வேண்டாம். காதில் ஊற்றுறது வந்து பயப்படாமல் யாருனாலும் யாருக்கு வேணாலும் ஊற்றலாம். ஆனால் பக்கவாதம் வந்தவங்க வருஷ கணக்கில் ஆயிடுச்சு. இந்த ரெமெடி காதில் ஊற்றுற மூலிகை வந்து ஒரு வாரத்துக்குள்ளே 1 மணி நேரம் அரை மணி நேரத்துக்குள்ளே ஊற்றுனீங்கன்னா ஒரே டோஸில் சரியாயிரும். அப்படி ஒரு வாரம் 10 நாளைக்குள்ளே இருந்துச்சுன்னா ஒரு நாளைக்கு 4-5 டோஸ் ஊற்றுங்க, அதுவும் கேட்கும். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் ஆச்சியா, மாத கணக்கில் ஆயிடுச்சு, வருஷ கணக்கில் ஆயிடுச்சு, 10 வருஷம் வீட்டிலேயே படுத்து கிடக்காரு, நடக்க மாட்டேக்காரு, அவர் வேலைக்கு போகலை, எங்களுக்கே அவர் சுமையாக இருக்கிறாரு அப்படின்னா அதுக்கு வந்து நம்மக்கிட்ட ஒரு நல்ல நிரந்தர தீர்வு இருக்குது. அது பார்த்திங்கன்னா ஒரு உள்ளே சாப்பிட்ற ஒரு சொட்டு மருந்து நம்ம உள்ளே கொடுக்குறோம். இது வந்து தினமும் ஒரு 5 சொட்டு மட்டும்தான் உள்ளே சாப்பிடணும். இது டெய்லி காலையில் வெறும் வயிற்றுல ஒரு டோஸ் மட்டும் சாப்பிட்டா போதும். இது போக நம்ம தைவேலைங்கிற சொல்கிற அந்த மூலிகையை வந்து நம்ம வந்து தீநீராக வடிக்கிறோம். ஏன்னா இது வந்து நம்ம வெளியூருக்கு அனுப்புகிறோம், நாங்கள் வந்து டவுனில் இருக்கோம், பெங்களூரில் இருக்கோம், சென்னையில் இருக்கோம், நாங்கள் இருக்கிறதெல்லாம் அப்பார்ட்மெண்ட்டையா, இதெல்லாம் நாங்கள் எங்கே மூலிகையை போய் தேடுறோம் அப்படிங்கிறவங்களுக்கு வந்து இந்த நல்வேலை தைவேலையை வந்து சாராயமாக வடித்து இதை வந்து எப்பயுமே கெட்டு போகாதது மாதிரி இதை வந்து தயார் பண்ணுறோம். இந்த சொட்டு மருந்து அவங்க வந்து காதில் ஊற்றிக்கலாம். இந்த சொட்டு மருந்து காதில் ஊற்றும் போது அந்த ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கிற தைவேலையில் என்ன எஃபெக்ட் கிடைக்குமோ அந்த பலன் இவங்களுக்கு வந்து அதில் கிடைக்கும். இது போக அந்த வாதம் எந்த இடத்துல பாதிச்சிருக்கோ அந்த இடத்துல தேய்க்கிறதுக்காக ஒரு எண்ணெய், இது வந்து வாத தைலம்னே போடுறோம். எந்த சைடு பாதிச்சிருக்கோ அங்கே இதை தேய்ச்சி இதுக்கு வந்து ஏதாவது அவங்களுக்கு வந்து தெரிஞ்ச மாதிரி அந்த இடத்த நரம்புகளில் ரத்தம் ஓடுற மாதிரி ஒரு பிசியோதெரபிஸ்டோ பக்கத்தில் இருக்க யாரோ ஒரு வர்ம வைத்தியர்களோ இவங்கள வச்சு இந்த எண்ணெயை தினம் அவங்களுக்கு வந்து தேய்க்கணும். ஒரு 6 மாதம் கூடினது. இந்த 6 மாதத்துக்குள்ளே பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு கம்பல்சரியாக பேதி கொடுக்கணும். இந்த வாத நீர் பூரா வெளியேறுற மாதிரி ஒரு 15 நாளைக்கு ஒரு, ஏன்னா நிறைய பேர் வாத பேஷண்ட்டுக்கு வந்து பேதி கொடுக்குறதுக்கே பயப்படுவாங்க. அவர் ரொம்ப வெயிட்டாக இருக்காருயா, அவரை தூக்கி கொண்டு போய் பாத்ரூமில் ஒரு நாள் உட்கார வைக்கிறது கஷ்டம், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் போனார்னா கூட அது எங்களுக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்குது அப்படிம்பாங்க. அப்போ பேதி போகும்போது அவங்கள வந்து ஒரு குழந்த மாதிரி பக்கத்தில் இருந்து பார்க்குறதுக்கு கண்டிப்பாக ஒரு ஆள் வேணும். ஆனால் வாத பேஷண்ட்டுக்கு பேதி கொடுக்காம அந்த நோய் தீரவே செய்யாது. நீங்கள் என்ன தான் உள்ள மருந்து கொடுத்தாலும் சரி, என்ன தான் நீங்கள் வாத வைத்தியரை வச்சு கை காலை வந்து ஆனால் எண்ணெய் தேய்ச்சி விட்டு அதை அசைச்சி விட்டு நரம்புகளை நீங்கள் தூண்டி விட்டாலும் பேதி வந்து கம்பல்சரி அவங்களுக்கு ஒரு 15 நாளைக்கு ஒருக்க பேதி சாப்பிடணும். அப்படி பேதி சாப்பிட்டா தான் மூளையில் அவங்களுக்கு உறைஞ்சிருக்கிற அந்த ரத்தம் அங்கே வெடித்து கசிவாக இருந்த ரத்தம் இது எல்லாமே பேதி மூலமாக தான் வெளியேற முடியும், வேறு பாதையே கிடையாது. அது கொடுத்தாங்க அப்படின்னா எப்படிப்பட்ட வாத பேஷண்ட்டும் 6 மாதத்தில் எந்திரிச்சு நடந்துருவாங்க. நாங்கள் கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான பேஷண்ட்டு பார்த்துருக்கோம். ஒரு அம்மாலாம் அவங்க வீட்டுக்கு வெளியே தான் உட்கார வச்சுருப்பாங்க. நான் பார்த்துருக்கேன். எங்கள் குருநாதர் என்னையை கூப்பிட்டு போய் பேதி மருந்து ரொம்ப பவர்ஃபுல் மருந்து, அது வந்து ஒரு எண்ணெயாக காய்ச்சுவார். நாக்கில் ஒரு 10 சொட்டு ஊற்றிட்டு நாங்கள் பக்கத்தில் ஏதோ ஒரு கிராமத்துக்கு போயிட்டு வந்தோம். ஒரு 2 மணி நேரத்தில் பேதி போக ஆரம்பிச்சிருச்சு. பக்கத்தில் ஆமாம் ஒரு கிராமத்தில் ஒரு வைத்தியரை பார்க்க போயிட்டு ஒரு 8 மணி நேரம் கழித்து வந்தோம். அந்த அம்மா கைட்டை தவண்டு தவண்டு தான் வீட்டுக்கு வெளியே தான் உட்காந்துருக்கும். வீட்டுக்குள்ளெல்லாம் அவங்க வீட்டிலேயே அலோவ் பண்ண மாட்டாங்க. எதுக்கு வெளியே உட்கார வச்சுருக்காங்கன்னா அங்கனுக்குள்ளேயே கவர்மெண்ட்டோட சாக்கடை கான் போகும், அதுலேயே அவங்க வந்து மோஷன் போயிடுவாங்க. நாங்கள் எண்ணெயை கொடுத்துட்டு வந்துட்டோம். அந்த சாக்கடையிலேயே அந்த அம்மா உட்காந்துருந்து ஒரு 15 தடவை பேதி போயிருக்கு. நாங்கள் போனோம், என்னம்மா இங்கே உட்காந்துருக்கீங்க அப்படின்னோம். காலையிலேருந்து ரொம்ப பேதி போதியா எந்திரிக்க முடியல அப்படின்னாங்க. நாங்கள் கொஞ்சம் வெந்நியை வச்சு அந்த அம்மா உடம்புல ஊற்றிட்டு கையை பிடிச்சி தூக்கணும், எந்திரிச்சு நின்றுச்சு. எங்கள் வைத்தியரே ஆச்சரியப்பட்டார், இன்னும் இப்படியெல்லாம் நடக்கு அப்படின்னு. ஒரே நாள் ஒரே டோஸில் எந்திரிச்சவங்கெல்லாம் இருக்கிறாங்க.
இது சம்மந்தப்பட்ட ஆலோசனைகள், இந்த சம்மந்தப்பட்ட மருந்து வேணும் அப்படின்னா கீழே நம்பர் போகுது, அதில் நீங்கள் ஃபோன் பண்ணி கேட்டீங்க அப்படின்னா பட்டதாரி மருத்துவர்களின் ஆலோசனைப்படி இந்த மருந்து உங்களுக்கு கிடைக்கும். உங்கள் வீட்டில் நீங்கள் சுமை அப்படின்னு நினைக்கிற வாத பேஷண்ட்டை வந்து இனிமேல் இல்லை, அவங்க சுமையே இல்லை, நமக்கு வந்து இதுக்கு முன்னால் அவங்க எப்படி சம்பாரித்து கொடுத்தாங்களோ என்ன வேலை பார்த்தாங்களோ அதை திரும்பியும் அவங்க வேலை பார்ப்பாங்க அப்படிங்கிற நம்பிக்கை உங்களுக்கு வந்துடும். இதே போல் மிகவும் சிறப்பான இன்னொரு பதிவில் காயகல்ப டிவியோட அன்பர்களை மீண்டும் சந்திக்கிறேன். வைத்தியநாதர் குருகுலத்திலிருந்து வைத்தியர் ஆனந்த், ஸ்ரீவில்லிபுத்தூர். நன்றி, வணக்கம்.